9வது நாள் பயணம் ஆரம்பம். இங்கே 320 குடும்பத்துக்கான நிவாரணப் பொருட்கள் தான் ஏற்றி 20. இப்போ கட்டிடமன் கோயிலுக்கு வந்துருக்கோம். கட்டிடமன் புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய நிறைய தமிழாக்கள், அதாவது ஸோ பின்னுக்கு இருக்கிற இவ்வளோ பேர் சப்போர்ட்டும் இதில் அந்த கடையெல்லாம் அடிச்சு உடைச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். ஜேகா என்ன கடை மேலே கிடக்கு. ஸோ இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம்னு சொன்னால் நாளைக்கு சில நேரம் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர நேரத்தில் நீங்கள் தான் செய்ய வேண்டி வரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தயாராக இருக்குது. 1 2 3, பின்னுக்கு பார்த்தீங்கன்னா 4. ஸோ 4 வாகனங்கள்லையும் ஆட்கள் அதே மாதிரி சாமான்கள் ஏற்றி கொண்டு போகிறோம். கிட்டத்தட்ட 320 குடும்பத்துக்கான 2 கிராமங்கள் முற்று முழுதாக கொடுக்கறதுக்கான நிவாரணப் பொருட்கள் தான் ஏற்றி கொண்டு போகிறோமா சார். பார்த்தீங்கன்னா முருகன் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இந்த 2 வாகனம் ஒன்று கார்லேயும் போகிறாங்க. கட்டிடம்னு தான் முதல் முதலாக போக போகிறோமா. இங்கே பாருங்க, இதில் அந்த கடையெல்லாம் அடிச்சு உடைச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். இந்த அணைக்கட்டு உடைச்சிது அப்படி. இன்றைக்கி அமைதியாக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு ரோட்டு அளவுக்கு தண்ணி போச்சு. இதில் டீமெல்லாம் வந்து மாட்டி அங்கே ரோட்டை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாரும். அப்படி லைனுக்கு இதில் வந்தோம், இந்த ரோட் சரியில்லைன்னு சொன்னாங்க. அதோட இப்போ அந்த பக்கத்தால் போகணும் அப்படின்னா மெதுவாக போடுங்க. அதுக்கால பல்ல எப்படின்னு தெரியாது, மெதுவாக போடுங்க. அதுக்கால தம்பி திருப்ப வந்து அதுக்கால போடுவோம். பாருங்க, வந்தோம், வந்துட்டு கடைசியாக ஏழாம போயிட்டு இதுக்கால இந்த ரோட் பாருங்க எவ்வளோ மோசமாக இருந்தது வெள்ளத்துக்கு பிறகு. அதோட பிறகு ஒன்றும் செய்யலான்னு சொல்லி அடுத்த ஊருக்கான வாகனம் கார்லாம் அதிலே விட்டாச்சு. விட்டு போட்டு டீம் நடக்க வலிக்கிறேன் என்ன தம்பி? கடும் மழையும் பெய்யுது, சனங்கள் இதுக்கெல்லாம் இருந்திருக்கு. என்ன இதுக்கெல்லாம் ஃபுல் தண்ணி தம்பி. நாங்கள் இப்போ கட்டிடமான் கோயிலுக்கு வந்திருக்கோம். கட்டிடமான் கோயிலெலாம் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க. அவரோட கோயில் அடிக்க வந்திருக்கோம். தம்பி உள்ளே உள்ளோடு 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 தம்பி கண்ணாடி அப்படியே போட்டு விடுங்க. காண காண காணோடு காணோடு காணோடு. ரைட், ஓகே, எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த கொடுத்து முடிய நான் அம்மாமார் அண்ணாமார் தம்பிமார் எல்லாருக்கும் வணக்கம் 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 வணக்கம். ரைட், ஓகே. என்னடா வெள்ளத்தால் நீங்களும் பாதிக்கப்படுறீங்க, நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம். விஷயம் என்ன சொன்னால், இப்போ எங்களோட யூடியூப் சேனலால் உண்மையாகவே நான் ஒரு விஷயம் ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினச்சி இதில் நிற்கிற என்னோட நிற்கிற வந்து அமலண்ணா டபுள் ஏ ஸ்போர்ட்ஸ்னு ஒரு கடை வச்சிருக்கக்கூடிய அண்ணா. அப்போ அவரோட சேர்ந்து அந்த விஷயத்தை ஆரம்பித்தோம். எங்க பண்ணுற ஸ்டாஃபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காசு ஒன்று கண்ட்ரிபியூட் பண்ணி, அதே மாதிரி அமலண்ணாவும் அவங்களோட ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து ஒரு காசை கன்வெர்ட் பண்ணி இந்த விஷயத்தை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய நிறைய தமிழாக்கள், அதாவது மன்னாரை சேர்ந்தாக்கள், வேறு இடத்தை சேர்ந்தாக்கள், இப்படி வெள்ளத்தால் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற இதன் அடிப்படையில் சில பண உதவிகள் பொருள் உதவிகள் செஞ்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் மன்னார் மாவட்டத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நிவாரணப் பொருட்கள் கொடுக்கக்கூடிய அந்த அவங்க வந்து சொன்னாங்க. சில சில கிராமங்களை செலக்ட் பண்ணி தந்தாங்க. அதில் வந்து நாங்கள் ஆல்ரெடி 4-5 கிராமங்களுக்கு பொருட்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா பெறுமதியான உலர்ண பகுதியில் தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ இன்றைக்கு எங்களுக்கு கட்டிடமனையும் தமணக்குளத்தையும் வந்து கச்சேரியாலேயே சொன்னாங்க, இந்த ஊருக்கு வந்து குறைவான பொருட்கள் தான் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்களுக்கு கொண்டே கொடுங்கன்னு சொல்லி உங்களோட ஜிஎஸ் உடையும் தொடர்புபடுத்தி தந்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பொருட்களை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் முற்றுமுழுதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்கள், அதே மாதிரி அமலண்ணா என்னுடைய ஸ்டாஃப் எங்களுடைய பங்களிப்பு தான் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் நிவாரணமாக கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து நிவாரணம்னு சொல்கிறத விட இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம்னு சொன்னால் நாளைக்கு சில நேரம் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர நேரத்தில் நீங்கள் தான் செய்ய வேண்டி வரும்ன்றமானு சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். அவ்வளோதான். நன்றி.
மழையும் வந்துட்டு சரியாக வேலை செய்கிற நேரம். இங்கே பாருங்க. இல்லை இதில் சரியாக இருக்குது. 100 அண்ணா என்றீங்களா? சரிண்ணா. தம்பி இந்த உன்னோட காலுக்குள்ள தம்பி உன்னோட இந்தாங்க தம்பி. தம்பி
அதான் எடா வாரேன்.
இல்லை இல்லை பார்சல் இருக்குது. மற்ற என்ன அந்த வாகனம் கொஞ்சம் பதிஞ்ச வாகனம், அது கொண்டு வரல. அது
108, இது 182 தான் கொண்டு வந்தது. இது 182 இது 180. என்ன 12 எடுத்தா சரி. ஆ சரி, ஓகே.
ஓ யாராவது ஒரு ஆள் எங்களை அனுப்பிவிடாலும் போல 5 படியும் அனுப்பிவிடாலும்.
இவர் அனுப்பிவிடுவோம்.
ஓ சரி கொடுத்துருங்க.
12 பாசல் எடுத்தா சரி.
ஓ அரிசி 5 கிலோ பேக் உண்டு, அதில் ஒரு பார்சல். அது மொத்தம் 12 கொடுக்கணும். மொத்தம் 24 வரும் விளைஞ்சது. சரி ஓகே ஓகே எஸ் அப்படி நீங்கள் மிச்சத்தெல்லாம் பார்த்து கொடுத்துருங்க நீங்கள்.
ஓகே.
சரியா? ஓ அண்ணா போயிட்டு வரோம். போயிட்டு வரோம். அங்கே ஆள் ஆறு நிற்க ஜிஎஸ்ஆர் நிற்கிறாங்களா? சரி. கட்டிடமண்ணில் முடிஞ்சுது. இங்கே 182 குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலக பதிவு கொடுத்துருக்கு. மிச்சத்தை வந்து நாங்கள் இங்கேருந்து தம்மன குளத்துக்கு கொண்டு போகிறோம். கொண்டு போய் ஜிஎஸோட போய் நாங்கள் கொடுக்க போகிறோமா? சரி சந்திப்போம். ஓகே, கட்டிடமண் வந்து முடிஞ்சுது. இப்போ அடுத்ததாக நாங்கள் இன்னும் அடுத்த ஊருக்கு போகிறோம், தம்மன குளத்துக்கு போக போகிறோம். இங்கே பாருங்க, வாகனங்கள்லாம் ரெடியாக இருக்குது. நாங்கள் இப்போ ரெண்டாவது ஊருக்கு வந்துட்டோம், தம்மனக்குளம். தம்மனக்குளம் வந்து தம்மனக்குளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி வந்து போன இடம் தான். தம்மனக்குளத்துக்கு ஒரு சனமும் இல்லாத அளவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி போன இடம் தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு தண்ணி நின்று இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இங்கே பாருங்க, பாதையெல்லாம் உடஞ்சி கிடக்கு. ரைட் ரைட், காணும் காணும் நிற்கட்டும். சரி ஓகே தம்பி கதவுத்துறாங்க. எண்ணீரா கோணுமா? ரைட். என்னடா இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதே ஜிஎஸ் தான் இங்கேயும் பொறுப்பாக இருக்கிறா. அப்போ ஜிஎஸ் வந்து கட்டிடமண்ணில் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வந்து இங்கே சாமான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னால அப்போ ஜிஎஸ் வந்து இங்கே ஆர்டிஎஸ் தலைவர் வீட்டில் வந்து சாமான்களை இறக்க சொல்லியிருக்காங்க.
37, 38, 39, 40, 43, 44,
கொஞ்சம்
45,
கொஞ்சம் எட்டு அடியா போங்க.
46, 48, 49, 50, 51, 52, 53.
56, 57, 58, 59, 60, 61, 62, 63.
இங்கே பாருங்க, இது உங்க சாமான்லாம் எடுத்து போட்டிருக்காங்க வெளியே. இங்கே அலுமாரி கிளுமாரி வீட்டுக்கெல்லாம் நல்லா தண்ணி பிடிச்சிருக்கும் இந்த வீட்டுக்கெல்லாம். இதான் ஆர்டிஎஸ் தலைவர் வீடம். அவர் வீட்டை சாமான்களை வச்சுட்டு அப்புறம் ஜிஎஸ் வந்து ஆக்களை கூப்பிட்டு கொடுப்பா இந்த இடத்துலையா. இடத்து பிடிச்சதா? ஆமாடி, இந்த பூங்கண்ணு மேலே வச்சுருக்க அந்த அளவுக்கு பிடிச்சா தண்ணி. இதில் ஆர்டிஎஸ் அண்ணா, ஜிஎஸ், அம்மா மாதிரி எல்லாரும் தான் செய்கிறாங்க வேலையா. அவளையும் சேர்ந்து தான் வேலை செய்கிறாங்க. இந்த பார்சல் கொடுத்து போயாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி இருக்குது. அடுத்த அரிசி போகுது. 10, 15,
4,
20,
ஓடி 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 ஓடி. 1, 2, 3, 4, 5,
5, 30 போ.
1.
கவனம். பொடியல் கடும் வேலை தான், பாவம் நல்லது தான், கஷ்டம். ஆ ஜேகா என்ன கடும் வேலையாக கிடக்கு. ஸோ 5 5 கிலோ அடியாக தான் கிடக்கால்.
சரி சரி, ஃபுல்லாக இருக்கிற அரை.
ஓ எல்லாத்தையும் இறங்குங்க. ரைட், அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமார், தம்பிமார், ஐயாமார், அம்மாமார் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கிராமத்தில் இருக்க எல்லாருக்குன்னு சொல்லி ஜிஎஸ் அவங்களோடையும் சேர்ந்து வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய தமிழாக்கள் நிறைய பேர் வந்து இந்த உங்களுக்கு அதாவது ஒவ்வொரு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கும் வந்து பொருட்களை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பணம் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்களோட பங்களிப்பு அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் ஏ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு கடை செய்யக்கூடிய அமலண்ணா என் ஃப்ரெண்ட், அப்போ அவரும் சேர்ந்து என்ன டைம் ஒரு கம்பெனிக்கு அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பணங்களை போட்டு தான் எங்கள் ஆட்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மன்னார் மாவட்ட கச்சேரியில் விசாரித்து எந்தெந்த கிராமங்களுக்கு உதவி குறைவாக கிடைச்சிருக்குன்றதை பார்த்துட்டு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க கட்டிடமன் தமிழ்குளம் ரெண்டு கிராமத்துக்கும் கொடுங்கன்னு சொல்லி அறிவித்தல் வந்ததில் ஜிஎஸோட காய்ச்சி இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த உதவி வந்து பல பேரோட சேர்ந்து தான் உங்களுக்கு கிராமத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த உதவி இன்றைக்கு எங்கள் மூலமாக உங்களுக்கு வந்திருக்குது. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்கள் மூலமாக சேர்த்து எங்களுக்கு வர சந்தர்ப்பமும் வரலாம். யாருக்கே நடக்கும்னு சொல்லிடலாது. ஸோ அதெல்லாம் சொல்லிக்கொள்கிறோம், பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ பொருட்கள் எல்லாம் வந்து இங்கே ஆர்டிஎஸ் கடையில் வச்சிருக்கு. என்னதுக்காகன்னு சொன்னால் இப்போ ஜிஎஸ் வந்து கட்டிடமண்டில் அங்கே வேலையாக இருக்கிறாங்க, நிவாரணம் கொடுத்து கொண்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் மன்னார் மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட கிராமமாக எங்களோட கட்டிடமன் தம்மனக்குள கிராமங்கள் இருக்குது. இந்த நேரத்திலும் கூட அதிகமான பாதிப்புகள் எங்களோட கிராமத்துக்குன்றதால இந்த யூடியூப் சேனல் ஆட்கள் எங்களோட மாவட்ட செயலகத்தின் கோரிக்கைக்கு நாங்கள் இந்த இடத்துல 320 பொதிகளை எங்களுக்கு வழங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில் இது சம்மந்தப்பட்ட அனைவருக்குமே நான் எங்களோட கிராம மக்கள் சார்பில் கிராம அலுவலர் என்ற ரீதியில் உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
பெரும் உதவியாக இருக்கும். இனிவரும் நாட்களில் நீங்கள் கேட்டதன்படிக்கு எங்களால் எதுவும் நாங்கள் மாறி ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டி இருந்தால் நிச்சயம் எங்களோட உதவி உங்களுக்கு இருக்கும்.
சரி, போயிட்டு வரோம். விஜய், நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா சரி சரி சரியா ஐயா, போயிட்டு வரோம், அம்மா போயிட்டு வரோம், எல்லாருக்குமா வாரம் வாரம். Right, okay. என்னென்னு சொன்னால் எங்கள் டீம் பின்னுக்கு நிற்கிறாங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இதில் இவ்வளோ பேர் சப்போர்ட்டோடையும் தான் இந்த ரெண்டு கிராமத்துக்குமான அந்த 320 உணவு உலர் உணவு பொதிகளும் வந்து வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. ஸோ ரெண்டு கிராமம் கட்டையடம்மன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பனைக்குளம் முழுமையாக எல்லா மக்களுக்கும் உரிய அந்த பொதிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ பின்னுக்கு இருக்கிற இவ்வளோ பேர் சப்போர்ட்டும் எனக்கு முக்கியமாக கிடைச்சதால தான் இந்த விஷயங்கள் நாங்கள் செஞ்சது. நம்ம இவங்க தான் உண்மையாக முக்கியமான ஆட்கள். இந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு கொஞ்சம் பேர் வரல, காலம் வேலை செஞ்சாக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ எல்லாருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லை, உதவி செஞ்சிருந்த புலம்பெயர் தேசத்துடைய ஆட்கள் எல்லாருக்கும், அதே மாதிரி அமலனாவுக்கும் என் ஸ்டாஃப்ஸ், அவரோட ஸ்டாஃப் எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக பார்ப்போம், இன்னும் என்னென்ன யார் யாருக்கெல்லாம் இந்த கிராமங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ அதெல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் செய்வோம். நன்றி, பாய்.
Thank you.